இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறை இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் மறைநூல் அறிஞர் ஒருவர் இயேசுவிடம் வந்து அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது என்று கேட்கிறார். ஆண்டவர் பழைய ஏற்பாட்டு வார்த்தைகளை மேற்கோள் காட்டி இறை அன்பையும் பிறர் அன்பையும் குறித்து சொல்லிக் கொடுக்கிறார். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த இரண்டு கட்டளைகளும், இறை அன்பு பிறர் அன்பு என்கின்ற கட்டளைகள் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களைப் போல என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பவுலடியார் குறிப்பிடுகிறார், கடவுளை அன்பு செய்கிறேன் என்று சொல்லி தம்முடைய சகோதர சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர் என்று குறிப்பிடுகிறார். அன்பானவர்களே, இந்த இறையன்பு பிறரன்பு சட்டம் எப்பொழுதும் ஒன்றோடொன்று தொடர்புடையது. நாம் தொடக்க நூல் புத்தகம் ஒன்று இருபத்தி ஏழிலே வாசிக்கிறோம், ஆண்டவர் மானிடரை தன்னுடைய சாயலிலே படைத்தார், தன்னுடைய உருவிலே படைத்தார், தன்னுடைய உயிர் மூச்சினை ஊதி அவனுக்கு உயிரை கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அப்படி தன்னுடைய சாயலிலே, தன்னுடைய உருவிலே, தன்னுடைய உயிர் மூச்சையே ஊதி மனிதனை படைத்த கடவுள் தானே இந்த உலகத்திலே மனிதனாக பிறக்கிறார். காரணம், மனித அன்பை குறித்தும் இறை அன்பை குறித்தும் செயலாக்கப்படுத்துவதற்காக வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று சொல்லி இந்த ரெண்டு சட்டங்களையும் ஒன்றாய் இணைத்து, இறைவனின்றி மனிதன் இல்லை, மனிதனின்றி இறைவனுடைய பராமரிப்பை ஒருவர் உணர்ந்து கொள்ள முடியாது என்று சொல்லி ஆண்டவர் இந்த ரெண்டு சட்டத்தையும் ஒன்றாக இணைக்கின்றார். திருச்சிலுவை கூட நமக்கு சுட்டி காட்டுகிற பாடம் இதுதான். நேர்மரம் இறை அன்பை குறிக்கிறது. ஆண்டவர் மேலிருந்து நமக்காய் இறங்கி வந்தார். குறுக்கு மரம் சகோதர அன்பை குறிக்கிறது. இறைவனை நாம் அன்பு செய்வதைப் போல நம்முடைய அயலானையும் அன்பு செய்ய வேண்டும் என்று. எங்கள் அன்பான ஆண்டவரே, உம்மை நாங்கள் அன்பு செய்கிறோம். இந்த உலகில் தெய்வ பயத்தோடு இருக்கிறோம். உமக்குரிய காரியங்களை எல்லாம் எங் நாங்கள் செய்வதில் எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் உம்முடைய சாயலில் உள்ள மனிதர்களை அன்பு செய்வதுதான் பல நேரங்களிலே எங்களுக்கு கடினமாய் உள்ளது. ஆண்டவரே, முழுமையாய் இந்த அன்பின் மகத்துவத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ளச் செய்தருளும். மனித இயல்பில வெறுப்பும் பகை உணர்வும் கோபமும் இருந்தாலும் சிலுவையை எங்கள் கண்முன்பாய் கொண்டு நேர்மரம் தருகின்ற இறை அன்பையும் குறுக்கு மரம் தருகின்ற மனித அன்பையும் அயலான் அன்பையும் உணர்ந்து கொண்டு வாழ செய்தருளும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன்.